thug life படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்தில் நடந்தது. பிரம்மாண்டமான ஸ்டேஜாக இருந்ததில் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் கவர்ந்த ஒரு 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 நபர், ஒரு பாட்டு, அதை பாடியவர் அப்படின்போது சின்மயி. இந்த முத்தமழையே அப்படின்னு சாங்கை வந்து அங்கே ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்பொழுது கமலஹாசன்லேருந்து ஏஆர் ரஹ்மான்லேருந்து அத்தனை பேருடைய முகம் அப்படி மாறினது, அவர்கள் மீறி வந்து அந்த தாளம் போட்டது, அந்த முகபாவனைகள்லாம் மாறினது. நமக்கே கூட இதுக்கு என்னடா எப்பா chinmayi இவ்வளோ காலம் எங்கே இருந்தாங்க, ஏன் பாடலை, என்ன காரணம், இந்த ஸ்டேஜில் இப்படி பார்த்துருக்கோம், இந்த பாட்டை இவ்வளோ பிரமாதமாக பாடியிருக்கேன், இந்த பாட்டை அவங்க தான் பாடியிருக்காங்களா வேறு யாராவது பாடியிருக்காங்களா அப்படின்போது சந்தோஷ் நாராயணனுடைய மகள் தி அந்த பாட்டை வந்து தமிழ் வெர்ஷனுக்கு பாடியிருக்காங்க வந்து. ஆனால் இந்தி தெலுங்குக்கு வந்து chinmayi தான் பாடியிருக்காங்க. என்ன நடந்தது, ஏன் ஒட்டுமொத்த அந்த ஸ்டேஜையும் அதை தாண்டி இப்பொழுது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஏன் chinmayi பாடலை, ஏன் chinmayi வந்து டப்பிங் கொடுக்கல, ஒரு டப்பிங் கலைஞரும் கூட வந்து ஏன் டப்பிங் கொடுக்கல, இந்த மாதிரியான கேள்விகள் இருந்தபோது நமக்கு தெரியும் வந்து இந்த metoo விவகாரம் வந்து metoo பிரச்சனை ஏற்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுது. இந்தியா முழுக்க metoo பெரிய பிரச்சனையாகணும் பொழுது கோலிவுட்டில் chinmayi போல்டாக முதல்ல தொடங்கி வச்சது chinmayi தான். சரி, என்ன ஆச்சு ஏது அப்படின்போது நமக்கு வந்த தகவல் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக அவங்கள வந்து தமிழ் சினிமாவில் தடை செய்து வைத்துள்ளார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அன்அஃபிஷியலா அஃபிஷியலான்னு தெரியல வந்து இதுதான் காரணம்னு. ஏதோ chinmayi வந்து பேசியிருக்கலாமே, இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியாவில் என்ன ஏன்பா தடை பண்ணுறீங்க, எதுக்கு இது என்ன காரணம் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்ற கேள்வி இருந்தபோது அவங்க கூட அவங்க சோஷியல் மீடியாவில் சொல்லியிருந்து, ரைட், தமிழில் தானே என்னை பாட சொல்ல மாட்டேன்றீங்க, தமிழில் தானே என்னை டப்பிங் பேச மாட்டேன்றீங்க, நான் வந்து தெலுங்கு ஹிந்தியில் பயங்கர பிஸியாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தா தெலுங்குல கூட ஒரு பாட்டு, பிரமாதமான ஒரு பாட்டு அவங்களே அது என்ன எதுவும் தெரியல, ரொம்ப அந்த கீர்த்தனையோட சுதி தப்பாமல் அவ்வளோ பிரமாதமாக பாடியிருந்தாங்க. எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு பெண் பலவீனமானவள் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி அந்த பெண் மீது ஒரு அடக்குமுறை, அது யாராக இருந்தாலும் சரிங்க, வந்து ஒரு திறமையான பெண், அந்த பெண் மீது நியாயம் இருக்குதோ அநியாயம் இருக்குதோ அதெல்லாம் அப்புறமா நீங்கள் வந்து தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து பொம்பளை தானே பலவீனமானவ அப்படின்ட்டு நீங்கள் அந்த மாதிரி அழுத்தங்கள் தடைகள் கொடுக்கும் பொழுது இயற்கையும் இறைவனும் மனிதர்களும் நல்ல மனிதர்களும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை வழியை திறந்து விடுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சரி, சின்மயிக்கு என்ன பிரச்சனை, ஒரு ரீவைன் மாதிரி நான் போகிறேன், தெரியும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க, தெரியாதவங்களுக்காக. 2018 metoo இந்தியா முழுக்க பெரும் பிரச்சனையாக பெரும் கொந்தளிப்பாக யாரெல்லாம் வந்து பேச தயங்கினாங்களோ வாங்க, ஹேஷ்டாக் metoo வந்து உலக அளவில் பெரிய ட்ரெண்டிங் ஆகுது. குறிப்பாக பாலிவுட்டில் தொடங்கி அப்படியே ஒவ்வொரு போஜ்பூரியில் இருக்கிற நடிகைகளாம் கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. தாங்கள் நடிக்க வந்த பொழுது, தாங்கள் நடித்து கொண்டிருக்கும் பொழுது எந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானோம், இந்த சினிமா வாய்ப்பிற்காக தாங்கள் எப்படியெல்லாம் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டோம் அப்படின்ட்டு வந்து போல்டாக பேசினாங்க. ஒவ்வொன்றா கிளம்பி வந்த பிறகு இதெல்லாம் metoo வந்து சும்மா இது வந்து வேணும்னே வந்து இது பிரபலமானவர்கள் மீது பழி சுமத்துறதுக்காக கொண்டு வந்த ஒரு விஷயம் இல்லை, இந்த சோசியல் மீடியா வந்து பரபரப்பாக வச்சிருக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி அப்படின்னு சொல்லியிருந்தாலும், சொன்ன குற்றச்சாட்டுன 100 பேரில் வந்து 99 பேர் பொய்யாவை சொல்லியிருக்க போகிறாங்க. அப்படித்தான் தமிழ் சினிமாவில் தமிழில் metoo பிரச்சனையை முதல் முதலாக chinmayi குரல் கொடுக்குறாங்க. chinmayi என்ன சொல்கிறாங்க, 2005 2006 விழமாட்டோம் அப்படின்னு ஒரு ஈழத்தமிழர்கள் ஒரு ஆல்பம் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஆல்பத்திற்கு நானும் மறைந்த பாடகர் மாணிக்கம் விநாயகமும் அதில் பாடியிருந்தோம். அந்த பாட்டு அந்த ரெக்கார்டிங்லாம் ஆயிடுச்சு. ஈழத்தமிழர்களுக்கான ஒரு எழுச்சி பாட்டு அது வந்து விழமாட்டோம் அப்படின்னு. அதனுடைய ஆடியோ வெளியீட்டு விழா சுவிட்சர்லாந்தில் நடந்தது. அப்போ சுவிட்சர்லாந்தில் கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம். பாடினவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுவிட்சர்லாந்து 2 நகர்களில் அதனுடைய வெளியீட்டு விழா நடத்தினாங்க. நடத்தி முடிச்சுட்டு ஒரு ஒரு அந்த விழா முடிந்து நானும் எங்கள் அம்மா வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த விழா ஏற்பாட்டாளர் என்ன சொல்கிறாருன்னா, இது chinmayi போட்ட பதிவு. அந்த விழா ஏற்பாட்டாளர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நில்லுங்க, அந்த அறையில் வந்து கவிஞர் வைரமுத்து இருக்காரு, அவரை போய் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு. இல்லை நான் காரணம் சொல்லுங்கள், நான் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு. தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாரு ஒரு கவிஞர், அவர் பாடலாசிரியர், மிகப்பெரிய ஆளுமை அவர் நீங்கள் சந்திக்கிறதுல என்ன இருக்குது? இல்லை மறுக்கிறேன் நான், எனக்கு ஏதோ தப்பாக படுது மறுக்கிறேன், எங்கள் அம்மாவை வந்து அதெல்லாம் சந்திக்க முடியாதும் போது நீங்கள் தமிழ்நாட்டுக்குள் தமிழ் சினிமாவுக்குள் இருக்க முடியாது, ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, ஏன்னா ஒரு வலிமையான மனிதர் அப்படின்னு எங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு தொடங்கின அந்த ஒரு சிறு பொறிதான் அதன் பிறகு எனக்கு பல தொந்தரவுகள் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மீட்டூவில் வந்து chinmayi பதிவு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு பக்கம் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இது திட்டமிட்டு கவிஞர் மீது பரப்பக்கூடிய ஒரு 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 வன்மமான ஒரு இது, இதில் வந்து எந்தவித ஆதாரமும் இல்லை அப்படின்னு ஒரு சாரர் வந்து, இல்லை ஒரு பெண் வந்து ஏன் அவர் மேலே சொல்லணும் அப்படி சொல்றதா இருந்தால் வந்து எவ்வளோ பிரபலமாக இருக்கிற, இந்தியாவில் பிரபலமாக இருக்கிற, தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கிற அத்தனை பேரும் கூட சொல்லிட்டு போகலாமே, அப்படி பொய்யா இருந்தா ஏன் குறிப்பிட்டு சொல்லணும், ஏன் நாள் கிழமையோட அதை வந்து சம்பவத்தோட சொல்லணும் அப்படின்ற மாதிரியான கேள்வி இருந்தது. இந்த சமயத்தில் தான் ஆதரவு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. சின்மயிக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் நிறைய பேர்லாம் கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ஒரு வர்ற பட்டிக்காட்டில் இருந்து இங்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து முட்டி மோதி கவி பேரரசன் இந்த இடத்த பிடிச்சதற்கு உண்மையிலேயே வந்து வைரமுத்துலாம் வந்து எவ்வளோ பெரிய சாதனை, அவர் மீது தூக்கி சேர அடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு ஒரு எதிர்ப்பலைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே எழுத்தை பொற்காசாக மாற்றிய ஒரே கவிஞன் வந்து வைரமுத்தாங்க வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. வந்து எழுத்தை வந்து காசாக மாற்றலாம், அப்புறம் டாலராக மாற்றலாம், பொற்காசாக மாற்றின ஒரே நபர் வந்து வைரமுத்து தான். அப்போ சின்மயிக்கு ஆதரவாக பேசினவங்க வந்து ஏமா ஒரு பெண் வந்து ஒரு பாடகி வந்து எப்பவுமே ஒரு பாடகி, பாடலாசிரியர், இசையமைப்பாளர் இவங்கெல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்படி நீங்கள் அது இது ரிலேட்டடாக பாருங்கள். நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது வந்து அப்போ போல்டாக சொல்லும் பொழுது என்ன காரணம், அப்போ இல்லாமலா இருக்கும், நெருப்பு இல்லாமலா புகையும் அப்படின்னு சின்மயிக்கு ஆதரவாக வந்து நடிகர் சித்தார்த், அப்புறமா டைரக்டர் CS Amudhan, Ghibran இவங்கெல்லாம் வந்து ஆதரவு குரல் கொடுத்திருந்தாங்க. இந்த விவகாரம் நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாகி அதிகமாகி போக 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 மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இதை வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கு வந்து வைரமுத்து கூட ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். வந்து அவருடைய அந்த எக்ஸ் வலைதளத்தில் வந்து ட்விட்டர் பேஜில் வந்து சொல்லியிருந்தார், அறியப்பட்டவர்கள் மீது அவதூறு பரப்புவது நாடெங்கும் இப்பொழுது சமீபமாக அண்மை காலமாக அது ஒரு வந்து ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு. அப்படி அறியப்பட்ட என் மீது இந்த மாதிரியான ஒரு அவதூறை, ஆதாரமற்ற அவதூறை பரப்பியிருக்கிறார்கள், இதுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்னு அவர் வந்து ஒரு இதோட முடிச்சுட்டு போயிட்டார். இதெல்லாம் மீறி அதன் பிறகு சின்மயிக்கு நிறைய அழுத்தங்கள்லாம் கொடுக்கப்பட்டது, அழுத்தங்கள்லாம் நிறைந்ததாக இருந்தது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் இருந்தது. அப்புறம் metoo இந்திய அளவில் பெருமளவில் பேசப்பட்டது. பாலிவுட் நடிகைகள்லாம் வந்து துணிச்சலாக கொடுத்தாங்க. கேரளாவில் சொல்லவே தேவையில்ல, வருஷ கட்டின்னு வந்து அடித்தாங்க வந்து. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ரைட் ஓகே, இனிமேல் வந்து பாடக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதித்ததாக, அப்புறம் வந்து இந்த சீரியல்களில் நடிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு தடை விதிச்சதாக அன்அஃபிஷியலான தகவலாக இருக்குது. இது வந்து இன்னொரு பக்கம் வந்து டப்பிங் கலைஞர் வந்து 90 ரூபாய் சந்தா கட்டவில்லை என்பதற்காக அவர் அந்த யூனியனிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல். இது ஒட்டுமொத்தமாக ஒரு பெண் ஒரு பொதுத்தளத்தில், ஒரு சமூக ஊடகத்தில் தனக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை, தனக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமையை சொல்லும் பொழுது அதை தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு இல்லாமல் அதை வந்து பொய், அதை வந்து கட்டுக்கதை அப்படின்னு இவங்களா முடிவு பண்ணி அந்த பெண்ணின் மீது ஒரு தடை விதித்தது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் பெண்ணத்தை தாண்டி ஒரு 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 கலைஞி, உண்மையாக வந்து ஒரு பாடகி, ஒரு டப்பிங் கலைஞர், ஒரு நடிகை, பன்முகம் கொண்ட ஒரு நபர், எப்படி நீங்கள் வந்து இது பண்ணலாம்? ஆனால் என்னத்துக்கு இதுக்கு வந்து எதுக்குமே வந்து குரல் கொடுக்கல. இவ்வளோ காலம் வந்து ஒரு சின்மயியே மறந்துட்டாங்க, வந்து சின்மயியை சுத்தமாக மறந்துட்டாங்க. இப்போ தான் அந்த thug life அந்த மேடை அனைவருடைய கவனத்தையும் வந்து கொண்டு வந்தது. அனைவருடைய வெங்கட் பிரபு கூட சொல்கிறார் வந்து, இப்படி பிரமாதமான ஒரு அந்த வாய்ஸில் அந்த பாட்டை கேட்கும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து டைரக்டரை தாண்டி ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவர், அவரும் இசையமைப்பாளர். ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து, நீங்கள் என்னதான் ஒரு கலைஞர் மீதும் கலைஞி மீதும் ஒரு திறமையாளர்கள் மீதும் அழுத்தம் கொடுத்தாலும் தடை போட்டாலும் அவர்கள் ஒரு விதையாய் வெடியாய் வெடித்தே தீர்வார்கள் என்பது மாற்று கருத்தே இல்லைவில்லை. chinmayi திரும்பவும் வந்து பாட வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த ரசிகர்களுடைய ஆசையும் விருப்பமும் கூட. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.